எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம உடற்கட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உடற்கட்டு செய்கிறதால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குன்றதை பார்க்கலாம். இந்த உடற்கட்டு எந்திரத்தை ஒரு தாயத்து சைஸில் வரைஞ்சி அந்த தகடுக்கு சாப நிவர்த்தி பண்ணி உடற்கட்டு மந்திரத்தை 1008 தடவை ஜெபிச்சு அந்த எந்திரத்தை ஒரு தாயத்தில் அடைச்சி கழுத்துலையோ இடுப்புலையோ கட்டிக்கிட்டா நமக்கு உடற்கட்டு விழும். நமக்கு உடற்கட்டு விழுந்தா எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியுமே நம்ம கிட்டேயே நெருங்காது. நெகட்டிவ் எனர்ஜி என்னென்னா கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியங்கள் இது போன்ற எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியுமே நம்ம கிட்டேயே நெருங்காது. எதிரிகள் செய்யக்கூடிய எப்பேற்பட்ட ஏவல், பில்லி, சூனியங்கள், எப்பேற்பட்ட செய்வினைகளுமே நம்மை நெருங்காம தடுத்து கொள்ளலாம். மாந்திரீக பயிற்சியில புதிதாக ஈடுபடக்கூடியவர்கள் முக்கியமாக முதல்ல இந்த உடற்கட்டை சித்தி பண்ணணும்.